Hi friends, welcome to Dhina Udhayam channel. Friends, இன்றைக்கி நம்ம எந்த பிஸ்னஸை பற்றி பார்க்கலான்னா, கல்யாண நகை செட்டு அதை வந்து நம்ம வாடகை கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த பிஸ்னஸை பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டிலேருந்தே வந்து லேடிஸுங்க ஒர்க் பண்ணணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா இது வந்து நல்ல வீட்டிலேருந்தே பண்ணுறதுக்கு ஏற்ற பிஸ்னஸ் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இது கல் நகை செட் நெக்லஸ். இங்கே பாருங்கள், ஆரம், அப்புறம் இதுக்கு வந்து கம்மல். இந்த காது குத்தல், சீமந்தம் இந்த மாதிரியான விசேஷத்துக்கும் அப்புறம் இந்த நிச்சயதார்த்தத்துக்கும் இந்த நகை செட்டை வந்து நம்ம கொடுக்கலாம். நிறைய பேர் வாங்கிப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது இப்போ வந்து கல்யாண பொண்ணு இல்லை ஃபங்க்ஷன் பண்ணுறவங்க மட்டும் வந்து விதவிதமாக நகை போடுறது பழக்கம் கிடையாது. இப்போ ரிலேஷன்ஸ்க்கும் வந்து நல்லா வந்து நகை போட்டுட்டு போகணுன்ற மாதிரி இருக்கிறதுனால விரும்புகிறாங்க. ஸோ அது அந்த மாதிரி இருக்கவங்க வந்து இது ஃபுல்லாக அமௌண்ட்டு கொடுத்து வாங்கிறதுக்கு பதிலாக வாடகை எடுத்துப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இது வந்து இன்னொரு செட் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப அழகாக இருக்கும். நல்லா இந்த குந்தன் ஸ்டோன்லாம் வச்சு இதோட நெக்லஸ் ரொம்ப அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு பாருங்கள், இது வந்து ஒட்டியானம். அதோட இந்த கைக்கு ரெண்டு பக்கம் கட்டுவாங்கள்ல ஃப்ரெண்ட்ஸ், வங்கி. இது வந்து மாடர்ன் வங்கீஸ். அப்புறம் இது பாருங்கள், இதெல்லாம் இந்த ஜடையில் வைக்கிற கம்பல் ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாம் அந்த ஜடையில் வந்து சொருகிறது. நம்மக்கிட்ட வந்து ஒரு 3-4 செட்டு கல்யாண செட்டு இந்த மாதிரி இருந்ததுன்னா அதை நம்ம ரெண்ட்டுக்கு விடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொரு ஏரியாலேயும் வந்து ஹோல்சேல் ஷாப்ஸ் இருக்கும். சென்னையில் வந்து பாரிஸில் வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு 2-3 செட்டை வந்து வாங்கிக்கலாம். வாங்கிட்டு இதை வந்து ஒரு நாளைக்கு 1000 இல்லைன்னா 1500. நமக்கு வந்து எல்லா நாளும் வந்து இது டிமாண்ட் இருக்கும்னு நம்ம சொல்ல முடியாது, கேட்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஆனால் வந்து நல்லா அந்த கல்யாண டைம், சீசன் டைம்லலாம் இதுக்கு நல்லா வந்து நமக்கு இது வாடகைக்கு வந்து இந்த நகை போகும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 4-5 செட்டு இந்த மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி வச்சுட்டு இந்த பியூட்டி பார்லர்லாம் இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ், அவங்கக்கிட்ட நீங்கள் வந்து டைஅப் வச்சுக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ் நல்ல நல்ல செட்டு இருந்தால் நீங்கள் வந்து இதை ஹோல்சேலில் வாங்கி அப்படியே வாடகை கொடுக்காம சேலும் பண்ணலாம். இது வந்து லேடிஸ் வந்து வீட்டில் இருந்தே செய்யக்கூடிய ஒரு நல்ல பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து ஒரு பர்த்டே பார்ட்டிக்கு கூட வந்து வெறும் நெக்லஸ் மட்டும் கூட வந்து வாங்குவாங்க. நெத்தி சுட்டி இதெல்லாம் வந்து நம்ம வாடகை கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கிராம சைடில் இருக்கவங்க வந்து இது வந்து சூப்பராக ஒரு பிஸ்னஸாக எடுத்து பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பிஸ்னஸ் ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.